Velmaaral Maha Mantram இரண்டு. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. Velmaaral மகாமந்திரத்தின் விளக்கம் தமிழில். திருத்தணிகையில் உயிர்களின் அக இருள் அகல ஞான சூரியனாகத் தோன்றி அருளும் ஒப்பற்றவனும் குறிஞ்சிக் கிழவனும் உயிருக்கு உயிராய் எனது உள்ள குகையில் உறைபவனும் கருணை உருக்கொண்டு ஆதிக்கு ஆதியாய் நிற்கும் முதல்வனுமான திரோதான சக்தியாகிய மயிலை செலுத்தி நடத்தும் குகப்பெருமானின் ஞானமே உருக்கொண்ட திருவருட் சக்தியாகிய வேலே. Mahamantra chanting and explanation in English. All these praiseworthy feats are those of the Vel in the hands of the one who raises at Tiruttani and is the old man of the hill, who resides in my heart and whose vehicle is the peacock.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.